ஸ்ரீ ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஜானகீகாந்தஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம.
மகே புத்தி
மந்திரம் மே கோபாய யமிருஹஜஸ்த்வை விதா விதுः ऋचः सामानि यजोगुंषि सा हि श्रीरमृता सदा.
யம் ஸ்ரீ சந்திரசேகர ஜயேந்திர சங்கரே தியாகிருதி நிருத்தயபிர்த்ரயீமயः காமகோடி பதபூஷணோ குருः பாஷ்யகிருத் குவலயம் புனாது சஹ. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே சத்குரும் தம் நமாம்யஹம். சத்குரும் சந்திரசேகரம். மகாபெரியவாளுடைய அனுகிரகத்தினால எல்லா லோகங்களும் க்ஷேமமாக இருக்குது. அதற்கு காரணமாக உள்ள வேதம் எப்பொழுதும் தழைச்சு நிற்கிறதுங்கிறது பெரியவாளுடைய காலத்துக்கு அப்புறம் தான் விசேஷமாக நடந்தது. பெரியவா சின்ன வயசில் இருக்கிறச்சு நம்ம வேதாத்தியனம் பண்ணி அதை பண்ணுறவாள்லாம் ரொம்ப இருந்து குறைஞ்சி போய் ரொம்ப குறைச்சலாக போய் ரொம்ப ஆளை கூப்பிட்டு வந்து அத்தியனம் பண்ண வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். பெரியவா நேற்று மாத்திரத்தில் நிறைய குழந்தைகள்லாம் தயாராகி இப்போ விசேஷமாக இப்போ உள்ள கனபாடிகளில் அந்த காலத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு முன்னாடி வரைக்கும் மொத்தம் மொத்தம் மெட்ராஸ் ஸ்டேட்டில் ஐம்பது பேர் இருந்தா இப்போ கனாந்தம். இப்போது ஒரு பேட்டைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் கனாந்தம் சொல்கிறவா ரொம்ப நல்லா இருக்கான்னா ரொம்ப ஆச்சரியம். அதில் இவன் மாதிரி இருக்கிறவெல்லாம் தானாக அத்தியனம் பண்ணி தன்னிடத்தே த பஞ்சாதி சொல்லி தன்னிடத்தே கனாந்தம் என்ன சொல்லி பல பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. இங்கேயும் பண்ணி இங்கேயும் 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 பண்ணிட்டு இருக்கா. அந்த ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் பாதம் பாதமாக பண்ணிட்டு இருக்கா.
ரத்னகிரீஸ்வரர்.
ஒவ்வொரு பாதமாக இங்கே ஒரு ஒரு வருஷம் முழுக்க நடக்கிறது. இங்கே இங்கே ஜட்டை, அங்கே கனம்.
ஆ இங்கே ஜட்டை, அங்கே கணம்,
ஜட்டம் பூரா தடை பூரா இங்கே சம்பூர்ண ஜடை, சம்பூர்ண ஜட்டை.
சம்பூர்ண ஜட்டை. ஆமாம் ஆமாம்,
இங்கே பாதம் பாதமாக நடக்கிறது. இங்கே எத்தனை வருஷம் நடக்கிறது?
பதினஞ்சு பதினாறு வருஷமாக.
பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒருத்தர் ஏக ஏகாகியா பாராயணம் பண்ணுறார். அதில் அநேகமாக இதில் எல்லாரும் சிஷ்யாள் தான். ஒருத்தரை தவிர பெரியவர், இவர் பெரியவர், தவிர ஒருத்தர் கிரகஸ்தர் மற்ற பேரெல்லாம் பிரம்மச்சரியத்தை ரொம்ப இருக்கிறவ.
ஆமாம், இவர் சா சுவாமிநாத கணபாடிகள்.
அப்படி ஏற்பாடு பண்ணி நடக்கிறதுன்னா அது ஒரு பெரிய பாக்கியம். இதில் எந்த பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட யஜுர்வேதத்திலிருந்து ரிக்வேதத்தை ஆறு பேரும், சாமவேதத்தை நாலு பேரும், சுக்லவேதத்தை நாலு பேருமா நாலும் பாஸ் பண்ணால் மூணு பேர் எங்கிட்ட சொல்லிவிட்டு யஜுர்வேதம் கொஞ்சம் படித்தா. இவ்வளவுக்கும் காரணம் மகாபெரியவாளுடைய அனுகிரகம். அறுபத்தி நாலாம் வருஷத்துக்கு அப்புறம் வேத பாஷ்யத்தை ஆரம்பித்து நான் எழுபதில் முடித்து, அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டு வருஷம், எண்பத்தி ரெண்டாம் வருஷம், எண்பத்தி ரெண்டு தான் நினைக்கிறேன், எண்பத்தி ரெண்டாம் வருஷம் இங்கே வேத பாராயணம் முதல்ல ஆரம்பித்தோம் வேதத்தில். அதில் எல்லா வேதமும் நடந்திருக்கு. அதில் இந்த தடவை விசேஷம் இவர் வெங்கடகிருஷ்ணன் இதில் முன்னெல்லாம் ஆக்ஷன் வராந்தா வெளியூருக்கு நான் எங்கேயோ போகிறதா இருந்தால் நான் ஒரு வாரம் பத்து நாள் மத்தூர் முறை இடத்துக்கெல்லாம் போகிறதா இருந்தால் எல்லாரையும் ஆக்ஷன் போய்ட்டேன். பத்து பன்னெண்டு பேர் ஆக்ஷன் போய் மத்தூருக்கு ஆக்ஷன் போய் அங்கே பஞ்சாயத்து சொல்ல சொல்லி அங்கே வேதங்கள்லாம் சொல்ல சொல்லி அப்படி சொல்லி அவளுக்கு வேத என்ட்ரன்ஸ்லேருந்து ஆரம்பித்து அவளை கூட ஆக்ஷன் போய் பஞ்சாயத்து சொல்கிறதுன்னு அது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. வெங்கடகிருஷ்ணன் அதில் ரொம்ப துடி என்னென்ன எல்லாத்தையும் உடனே படித்த பஞ்சாயத்து சொல்கிறவர், சொல்ல சீக்கிரமாக பிடிக்கிறவர். ஒரு சொன்னத்தை சொல்லிட்டோம்னா திருப்பி சொல்கிறதுங்கிறது பஞ்சாயமாக சுலபமாக வரும்.
ஆ, சொல்லுங்க.
வேத பாஷ்யத்தில் பண்ணும்பொழுது படிக்கும்பொழுது சுமாராக பிடிச்சி வாழ்வார். அவர்கிட்ட போனாக்க அதுவே கிட்டத்தட்ட நொட்டும். அதே போல் இப்போ இப்போ ஏழு எட்டு வருஷமாக பதினஞ்சு வருஷமாக இப்போ கிட்டத்தட்ட இவர் பாஸ் பண்ணி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எழுபத்தி ரெண்டில் எழுபத்தஞ்சு
பன்னெண்டில் பூர்த்தி பண்ணோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
இல்லை இல்லை நம்முடைய சதாப்த பூர்த்தி நடந்தது.
ஆமாம்
அப்போவே அவெல்லாம் அங்கே முடிக்கிறவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வருஷம் ஆறுது, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் முடிச்சாச்சு.
ஆமாம், பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
அதுக்கு முன்னாடி ப- பத்து வருஷம் வாசிச்சுன்னு இருந்தா. வாசிக்கும் பொழுது சில விஷயங்களை எடுத்து சொல்கிறது, பிரவச்சனம் பண்ணுறது அப்படிங்கிறதுல தலை சிறந்த விளங்குறவள வெங்கடகிருஷ்ணன் ஒருத்தர்.
அந்த அனுகிரகம் தான்.
அந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறது, சொல்கிறதுல சாமர்த்தியமாக சொல்கிறது. எப்படி சொன்னாக்க பாந்தமாக இருக்கும் அப்படி சொல்கிறதுன்னு வச்சுருக்கார். நான் இருக்கிறச்சே சொல்ல மாட்டார். ஆனால் நான் இல்லாத போது நல்லா சொல்லுவேன், நன்னா இருக்கும். நான் இல்லாத போது சொல்லாத பயந்துன்னு சொல்கிறேன். எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லா சொல்கிறவரில் ரொம்ப விஷே விசேஷம். அது தனியாக ஏகாகியாக தன் தன்னாக இருந்து பூஜாத்தியனம் பண்ணி முடிக்கிறதுங்கிறது பல பேர் இன்னொருத்தர் எத்தனை பேர் சேர்ந்துருப்ப,
இப்போ இருபத்தஞ்சி பேர் வரைக்கும் பூர்த்தி பண்ணிருக்கோம்.
இருபத்தஞ்சி பேர் வரைக்கும் பூர்த்தி பண்ணுறதுக்கான பெரிய உபாஸ் பண்ண வேண்டியது. பிரமாணத்தை சொல்கிறவாள், தனம் சொல்கிறவாள், தன பிரமாணம் சொல்கிறவாள் ரொம்ப குறைச்சல். தனாந்த சொல்லி முடித்து அவளும் நுட்பமாக இருந்து எல்லாருமா சேர்ந்து பண்ணுறது. அதில் விடாமல் இந்த இடத்துல சா சாநித்தியம் ஜாஸ்தியாக இருக்குன்னு மருதீஸ்வரர் கோவிலில் விசேஷமாக எல்லா பேஷஜம் பிஷக் அப்படின்னு வார்த்தை. அவர் தான் பைஷஜமாக இருக்கார், அவர் அவர் தான் மருந்தாகவும் இருக்கார், மருந்து செய்கிறவராகவும் இருக்காருங்கிறதாக வேறு சொல்லப்படுறது. அத்தியபோத அதிவக்தா
प्रथमो दैव्योऽभिषक् ईगश्च सर्वा जम्भयन् सर्वाश्च यातु धान्यः.
ஆகி விதமான ஆரோக்கியத்திலையும் ரொம்ப சிறந்ததான பாக்கியங்கிறது ஆரோக்கிய பாக்கியம். என்றைக்கும் ஒரு விதமான வியாதி இல்லாமல். ஆகையினால்தான் பிரார்த்தனை பண்ணும் பொழுது யாவதாயுஸ் நாம் சௌக்கியமாக இருக்கணும்.